அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். ஆஞ்சநேயருக்கு வணக்கம். சீதையினுடைய துயர் துடைத்தவர், ராமனுக்கு சீதையே மீட்டு கொடுத்தவர் ஹனுமான். அவரை நாம் புதுக்கோட்டையில் பிருந்தாவனம் என்னும் இடத்தில் உள்ள திருக்கோயிலில் தரிசிக்க வந்துள்ளோம். நேற்றைக்கு பழைய மூலவரை சேவித்தோம். இன்று பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட மூலவர், அவரோடு சேர்ந்திருக்கும் உற்சவர், இவர்களை சேவிக்கப் போகிறோம். இதோ மூலமூர்த்தி நிறைய வெண்ணெய்க்காப்பு சமர்ப்பித்துக் கொள்ளுகிறார். வெண்ணையாலேயே அரசர்க்குரிய சட்டை, அதற்குரிய கால் ஷராய், அதற்குரிய ஆபரணங்கள், அதற்குரிய தலைப்பாகை என்ற அனைத்தும் அதுக்கு தகுந்த அலங்காரம். அழகன் அலங்காரம் அவருக்கு ஏது செய்தாலும் ஏற்கிறது. பக்தியே தனக்கு அலங்காரமாக கொண்டிருக்கிறபடியால் பக்தியால் உருகுகிறார். வெண்ணையும் உருகும், அதனால் தான் சமர்ப்பித்துக் கொள்ளுகிறாரோ என்னமோ. ஆனா பல கோயில்களிலும் ஆஞ்சநேயரிடத்தில் சாத்தப்பட்ட வெண்ணெய் உருகினதாக சரித்திரம் இல்லை. ஆஞ்சநேயருக்கு வெண்ணக்காப்பு சாத்தினாலோ மற்ற எதுவோ எறும்பு வந்தது, ஈ வந்தது என்று கேள்விப்பட்டதும் இல்லை. அவர் நிறைய பழங்களாலெல்லாம் மாலை சமர்ப்பித்துக் கொள்ளுகிறார். ஏலக்காய் மாலை ஏற்றுக்கொள்ளுகிறார். வெத்தல மாலை, எலுமிச்சம்பழ மாலை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார். வெண்ணெய் காப்பு மிகவும் பிடித்தது. அப்ப அந்த அலங்காரத்தோட வெண்ணெய் காப்போட தரிசித்துக் கொண்டோம். அடுத்து உற்சவமூர்த்தி. உற்சவர் அபயம் அளித்து, வலக்கையால் அபயம் அளித்து, இடது கைக்கு கீழே கதையை பற்றி கொண்டு வீரமான திருக்கோலத்தோடே உள்ளார். அபய ஆஞ்சநேயர், இடது கையில் கதை, வலது கையால் அபயம். இவ்வாஞ்சநேயர்களை என்று தரிசித்துக் கொண்டோம். மீண்டும் மூன்று ஆஞ்சநேயர்கள். உற்சவமூர்த்தி கதை பிடித்துக் கொண்டு அபயமளிக்கிறார். அபய ஆஞ்சநேயர், அஞ்சேல் என்று சொல்லுபவர். அதே ஒரு மூலமூர்த்தி இடது கையை இடுப்பிலே வைத்து வலது கையால் அபயமளிக்கிறார். அவர் நீண்ட ஆஞ்சநேயர், வீராஞ்சநேயர். அபயாஞ்சநேயர், வீராஞ்சநேயர். அதற்கு முன்னால் பழைய ஆஞ்சநேயர் உள்ளார், புராதன ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர். அவரும் அபயம்தான் அளித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப பக்தியாலேயே அனைவருக்கும் நன்மை செய்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேய சுவாமியை தரிசித்துக் கொண்டோம். அவர் அருளால் இனி அடுத்த சர்க்கத்தை அடைவோம். இப்ப நாம பார்க்க வேண்டியது 20வது சர்க்கம்.
19வது சர்க்கத்தினுடைய கடைசியில் தான் விபீஷணனிடத்தே சுக்கிரீவனும் அனுமானும் கேட்டார்கள், இந்த கடலை கடப்பதற்கு மார்க்கம் யாது? அதற்கு விபீஷணன் பதில் கூறுகிறார். அபத்வா சாகரே சேத்தும் கோரேஸ்மின் வருணாலயே லங்கா நாசாதித்தும் சக்கியா சேந்திரைரபி சுராசுரைஹி. இலங்கையை சுலபத்தில் எட்ட முடியாது, இந்திரனாலே தேவ கணங்களாலே நெருங்க முடியாத ஆச்சரியமான லங்கை. ஒரே வழி, இந்த 100 யோஜனை நீளமுடைய கடலுக்கு பேரிலே அதன் மேல் பாலம் கட்ட வேண்டும், அணை கட்ட வேண்டும், சேது பந்தனம். அதை செய்துதான் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக வேண்டும். ஏவமுக்த குஷாஸ்தீர்ணே தீரே நத நதீபதேகே சம்விவேஷ ததாராம வேத்யாமிவ ஹுதாசனஹ. அதே சமயம் இது கடல்ல அணை கட்டணும் விட்டால் கடல் வழிவிடுமன்னு ஆகாயத்துல திடீர்னு ரோடு போடணும் அப்படின்னு எப்படி போடுறது? இப்ப கடல்ல அணை கட்டணம் எப்படி செய்ய, அதுக்கு என்ன செய்யலாம்னால் சமுத்திரம் ராகவோ ராஜா சரணங்கந்தும் அருகதி. இது விபீஷணனே கூறுகிறான், உங்களி ராமனை இல்ல நம்மி ராமனை சமுத்திரராஜனிடத்தில் சரணாகதி பண்ண சொல்லு. அதுதான் எல்லாருக்கும் தகைப்பு. இப்போ சமுத்திரத்தினிடத்துல ராமன் சரணாகதி பண்ணவா? உலகம் ராமன் திருவடிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், ராமன் ஒருத்தர் காலில் விழுந்து நாங்க கேள்விப்பட்டதில்லை. இதுதான் அவ மொத்த பேருக்கு தகைப்பு. ஆனா விபீஷணன் என்ன சொல்லிட்டார்னால், எனக்கு கண்கண்ட மருந்து இதுதான். கை கண்ட மருந்து ராசியான மருந்துன்னு சொல்லுவோம் பாருங்க. ஒருத்தனுக்கு தோள்பட்ட வலியா இருந்தது, 7 கடுக்கா எடுத்து அரைச்சு போட்டுக்கோ, 10 போட்டுக்கோ, சரியா போடும்னார். சரின்னு 10 போடனா சரியா போச்சு. தோள்பட்ட வலிக்கு கடுக்கா 10 போண்டா சரியா போலாம். போகுமான்னு கூட எனக்கு தெரியாது, ஏதோ சொல்றதுக்காக சொன்னேன். இப்போ ஏதோ கை வைத்தியமா பண்ணிட்டோம்னு வச்சுங்கோ, நல்லா பலிக்கும், பலிச்சுது. அடுத்து ஒருத்தனுக்கு மாரடைப்பு, நெஞ்சு வலி. அவன் இதே வைத்தியர் இடத்துல கேட்டார், உனக்கு ஏதோ வலி போச்சு, நீ என்ன பண்ணணும்னுட்டு. நன்னா கடுக்கா 7 எடுத்து 10 போட்டுக்கோ, சரியா போடும்னால் அவன் கடுக்காயெல்லாம் அரைக்கிறதுக்குள்ளேயே போயிடுது. இருந்தான்னா ஆள் இருந்தான்னா இவன் அதுக்கப்புறம் 10 போடுறதுக்கு தனக்கு ஏதோ ஒண்ணுத்துக்கு சரியாச்சுங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் அதையே சொல்லிடலாமா? விபீஷணன் சொல்லிட்டான், இவனுக்கு சரணாகதி பலிச்சுதோ இல்லையோ, ராமனும் சரணாகதியை பண்ணட்டும். விபீஷணன் ராமனிடத்துல சரணம் பற்ற அது அவனுக்கு பயன் கிடைத்தது. அப்படி ராமனே பண்ணட்டும்னால் உண்மையில ராமனுடைய சரணாகதி பலிக்கவே இல்லை. அந்த கதையைத்தான் இப்ப நாம பார்க்க போகிறோம். என்ன, ராமன் சரணாகதி பண்ணி பலிக்கலையன்னா, ராமனிடத்தில் சரணாகதி பண்ணாதான் பலிக்கும். ராமனே சரணம்னு சொன்னால் பலிக்காது. ஏனால் அவர் எல்லார் தொழுகையும் ஏத்துக்க வேண்டியவர், அவர் தொழுதா பொருந்தாது. அதே நம்மள்ட்ட யாரானு தொழுதாள்னு வச்சுங்க, அது நமக்கு பொருந்தாது. நாம தொழ வேண்டியவர்கள், அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ள வேண்டியவன், அப்படின்னா தான் அது பொருந்தும். அதனாலதான் விபீஷண சரணாகதி பலித்தது. சமுத்திரத்தடத்துல ராமன் பண்ண சரணாகதி பலிக்காமலே போயிற்று. 20வது சர்க்கம். ததோ நிவிஷ்டாம் துவஜனீம் சுக்ரீவேண அபிபாலிதாம் ததர்ஷ ராட்சசோபேத்திய சார்தூலோ நாமவீரியவான். இதுக்கு குறுக்க நடந்த இன்னொரு கதை இது.
சார்தூலன்னு ஒரு ராட்சசன், அவன் அங்கேருந்து இங்க பறந்து வந்தான். வந்து குரங்கு படைய முழுக்க ஒரு பார்வை பார்த்துட்டான். கடலுக்கு கடல் போல இருக்குன்னா ரெண்டாவது கடல் போல இருக்குது. ஒரு கடல் தண்ணீர் கடல், ஒரு கடல் வானரப்படை கடல். நேரா இந்த சார்தூலங்கிறவன் ராவணன் இடத்துல போனான். ராவணா, எனக்கு இது நல்லதா படல, ரொம்ப கிட்டக்க எதிரி வந்திருக்கான், நீ ஆனா இருமாந்து கிடக்கிறாய், தப்பு. இவ்வளவு நேரம் உன்னுடைய தோல்வியா வெற்றியா நீ திட்டம் போட்டாகணும், இப்படியே இருக்காதே, போ, யாரான ஒரு ஒற்றனை அனுப்பு. அனுப்பி அங்க என்ன நடக்கிறது, அவர்கள் பலம் என்ன, எங்கெங்க சண்டை போட போறா, என்ன திட்டம் வச்சிருக்கா, எல்லாத்தையும் போய் தெரிந்து கொண்டு வா என்று சார்தூலன் கூறுகிறான். சட்டென்று அகாதச்ச அப்பிரமேயச்ச த்விதீய இவ சாகரஹ புத்திரோ தசரதசேமோ பிராதரௌ ராமலக்ஷ்மணௌ. தசரதனுடைய மகன்களாம் ராமனும் இலக்குவனும் அவர்கள் கலக்க முடியாத கடல் போன்ற சேனையோட வந்திருக்கிறார்கள். ஆபத்து நெருங்குகிறது, சீக்கிர நடவடிக்கை எடு. உடனே சுகன்கிறவனை கூப்பிட்டான். ராவணன் அவனை கூப்பிட்டு, நீ உன் உருவத்தை மாத்திக்கோ, அங்கு போ, ஒற்ற நாட்டம் போ, எல்லாத்தையும் கண்டு தெரிஞ்சுட்டு வா, ஆனா தூத நாட்டமும் போ, நான் ஒரு செய்தி சொல்லி அனுப்புறேன், அதை போய் சுக்ரீவன் இடத்துல சொல்லு. வேணும்னு சதி திட்டம் போட்டு செய்தி சொல்றான். அவன் சொன்ன செய்தி என்ன தெரியுமோ? யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தனுடைய மனைவியை தூக்கி சென்றால் சுக்ரீவா உனக்கு என்ன வந்தது? இது நீ போய் அவன்கிட்ட கேளு. யாரோ யார் மனைவியோ தூக்கிட்டு போனா நீ ஏன் சண்டை போட வர? மேலும் வாலியும் அண்ணன், அவனுக்கும் எனக்கும் நட்புண்டே, ராவணனுக்கும் வாலிக்கும் நட்புண்டு, நீ பலசாலி, ராமனாரோ பிச்சை எடுத்து திரிந்து கொண்டிருக்கிற மனிதன், அவனோட போய் நீ நட்பு கொள்ளலாமா? உனக்கு முதல்ல ஏற்ற நட்பா கூடா நட்பு பண்ணாதே, அந்த நட்பை விட்டுடு, நீ திரும்ப கிஷ்கிந்தைக்கு போயிடு அப்படின்னு நான் செய்தி சொன்னதா. இது வேணும்னு குழப்பறதுக்காக இது. இப்படி ஏதானு சொன்னா அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம் இல்லையோ சொல்லி அனுப்பிச்சான். உடனே அவன் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு பரவரூபத்தை எடுத்துட்டான். சுகோ விஹங்கமோ பூத்வா தூர்ணம் அப்ளுத்திய சம்பரம் சம்ஸ்திதோ ஹ்யம்பரே வாக்கியம் சுக்ரீவம் இதம் அப்ரவீத். இக்கரை அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வந்தான். ராமன் இருக்கிற இடத்தை தள்ளி ஆகாயத்தில் நின்றான். கீழே இருக்கிற சுக்ரீவனை பார்த்து கூறுகிறான். சர்வமுக்தம் யதாதிஷ்டம் ராவணேன துராத்மனா தத் பிராபயந்தம் வச்சனம் தூர்ணம் ஆப்ளுத்திய வானராக. அங்கே நீங்க வந்து எங்கள் தலைவன் ராவணன் இந்த செய்தி சொல்லி சொன்னார். சுக்ரீவா உனக்கே வந்து வம்பு வேண்டாமே, யாரோ ஒருத்தனுடைய மனைவி எங்க ராவணன் தூக்கின்னு வந்தா அது அவர்கள் சண்டை, நீ தலையிடாதே போ அப்படின்னு அவன் சொன்னான். கேள்விப்பட்ட வானரங்களுக்கு வந்தது கோபம். கீழே இருந்து ஆகாசத்தை நோக்கி பறந்து அப்படியே கப்பென்று அந்த பறவையை பிடிச்சு அதனுடைய ரக்கை எல்லாத்தையும் பிச்சு போட ஆரம்பித்து தடாலும் மேலிருந்து எல்லாரும் விழுந்தார்கள். பறவையும் கீழே விழுந்தது. அவன் ஐயோ ஐயோ என்று கதறினான். என் உயிர் போடும் போல் இருக்கே, தூதனை கொல்லுகிறார்களே, ராமா உன்னுடைய சபையில் தூதனை கொல்லலாமா, இது கூடுமா? நான் வந்தது தூதனான்னா, வந்தது ஒற்றனா, ஆனா வேணும்னு பேரை மாத்திக்கிறான். அப்போ நான் தூதனா வந்திருக்கேன், உங்க விபீஷணன் எங்க நாட்டுக்கு வரச்சே, அதாவது ஹனுமான் எங்கள் நாட்டுக்கு வந்த போது அவனை கொல்லக்கூடாதுன்னு விபீஷணன் கூறினான், தப்பிக்க விட்டோம். இப்ப நான் உங்க நாட்டுக்கு வந்திருக்கிறச்சே நீ இப்படி அநியாயம் பண்றியே என்று சத்தமிட்டான். அப்ப ராமன் சொல்றார், சுகஸ்ய வச்சனம் ராமஹ ஸ்ருத்வாது பரிதேவிதம் உவாச்ச மாவதிஷ்டேதி கனதா சாகா மிருகரிஷபான். அப்ப ராமன் வேண்டாம், அவன் தூதன்னு சொல்லுகிறான், நன்னா பார்த்துட்டு கூட போட்டோம், எனக்கு ஒன்னும் ஆட்சேபம் இல்லை, இவனால நமக்கு ஒரு கெடுதியும் வரப்போவதில்லை, விட்டுடுங்க, அவனை கொல்ல வேண்டாம் என்று கருணையோடு ராமன் விடுத்தான். சரி, பெத்தேன் பிழைத்தேன்னு ஓட வேண்டியதானே அவன். ஆனா அவனுக்கு இருக்கிறத பாருங்க, மறுபடியும் ஆகாயத்துல போய் நின்னுண்டு எங்க ராவணன் சொன்ன செய்திக்கு சுக்ரீவா உன்னுடைய மறு செய்தி என்ன திரும்ப கேட்டான். நான் போய் ராவணனுக்கு செய்தி சொல்லணும், உன்னுடைய செய்தி என்ன? சுக்ரீவன் பதில் கூறினான், ஒரே செய்தி தான், எனக்கு யார் ராவணன்னு தெரியாது, அவனோட எனக்கு நட்பில்லை, நான் அவனுக்கு நண்பனும் இல்லை. ந மேசி மித்ரம் ந ததானுகம்பியா ந சோப ந ச உபகர்த்தாசி ந மே பிரியோசி அரிச்ச ராமஸ்ய சகாது பந்தா ததோசி வாலீவ வதார்க வத்யா. எப்ப ராமனுக்கு அவன் விரோதியானானோ அப்போ வாலி கொலை செய்யப்பட்டா போலே ராவணனும் அழியத் தகுந்தவன் தான், அவனுக்கு அழிவு உறுதி, நானே வந்து அதை நிறைவேற்றி வைக்கிறேன்னு உன் தலைவனிடத்துல போய் சொல்லு. சுக்ரீவனே வருவான், வானரப்படையோடே புகுவான், ராமன் வழி நடத்த வந்து புகுவான், அனைவரும் அழிவார்கள், நம் செய்தி இதுதான், போ. அவன் திரும்பி வந்தான், செய்து கூறினான். மகாபலம் மகாத்மானம் துராதர்ஷம் சுரைரபி நபுத்தியசே ரகுஸ்ரேஷ்டம் யஸ்தே பிராணான் ஹரிஷ்யதி நாயம் தூதோ மகாபிராஜ்ஞ சாரக பிரதிபாதிமே. அப்பவே சுக்ரீவன் கூறினான், இவன் தூத நாட்டமே என் கண்ணுக்கு படல, இவன் பேசுறதை பார்த்தா ஒற்று பாக்குறதுக்கு வேவு பாக்குறதுக்கு வந்திருக்கான், இவனை கொன்னுடனும். மறுபடியும் குரங்குகள் வந்து பிடிச்சிருந்தா போ போ. அப்ப அவன் என்ன தெரியுமா ஒரு வார்த்தை சொல்றான், இதே சுகன் அவனை பார்த்து சொல்றார், யாஞ்ச ராத்திரிம் மரிஷ்யாமி ஜாயே ராத்திரிஞ்ச யாமகம் ஏதஸ்மின் அந்தரே காலே என்மையா கியசுபம் கிருதம். ராமா, உன்னுடைய சன்னிதானத்தில் நான் இப்போது கொல்லப்பட்டால், நான் சொல்றதை நன்னா காதுல வாங்கிக்கோ, நான் பிறந்தன்னிலிருந்து இப்ப மரிக்க போற இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் எத்தனை பாவங்கள் புரிந்திருப்பேனோ அது அத்தனையும் நீ ஏத்துக்கணும். ஏன்னா இது தப்பான கொலையா. இவர் பிறந்தன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இருக்கிற மொத்த பாவத்தையும் ராமன் ஏத்துக்கணுமா? ராமன் பார்த்தார், உன் கூக்குரல் தேவையே இல்லை, விடுங்கோ அவனை போகட்டும். அதனால நாகாயத்ததா ராமஹ ஸ்ருத்வா தத் பரிதேவிதம் வானரான் அப்ரவீத் ராமஹ முச்சதாம் தூத ஆகதா. சரின்னு அவனை விட்டு விட்டார்கள், புறப்பட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் தான் ராமன் சமுத்திரத்திடத்தே சரணாகதி அனுஷ்டிக்கிறார். 21வது சர்க்கம். ததசாகர வேலாயாம் தர்மானாஸ்தீர்ய ராகவா அஞ்சலிம் பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததேஹ. ததஹா சாகர வேளாயாம், சமுத்திரத்தினுடைய கரையில் தர்பான் ஆஸ்தீர்ய ராகவஹா தர்ப்பங்களையெல்லாம் பரப்பி அஞ்சலிம் பிராமுக கிருத்வா கிழக்கு நோக்கி கைகூப்பிக் கொண்டு பிரதிசிஷ்யே மகோததேஹ ஒரு கடலுக்கு முன்னே வேறொரு கடல் படுத்திருக்குமா போலே படுத்தான். அது கடல் உப்பு தண்ணீர் கடல், இது கடல் அமுதமான குணக்கடல். ராமன் குணம் சேர்ந்த ஒரு கடல். அவங்ககிட்ட முத்து மாணிக்கம் பவளம் எல்லாம் உண்டு. அவனுடைய பண்புகள் தான் முத்து மாணிக்கமும் பவளமும். அந்த கடல் தண்ணீர் கடல். ஒரு தண்ணீர் கடலின் முன்னே குணக்கடல் போலே பாகும் புஜங்க போகாபம் உபதாய அரிசூதனஹ ஜாதரூபமயச்சைவ பூஷணைஹி பூஷிதம் சதா. எப்போதும் அவனுடைய திருக்கைகளோ தோள்களோ திருமார்போ எப்பேற்பட்ட பொன் ஆபரணங்களால மறைக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உத்தரியத்தை இடுப்பில் கட்டிக்கொண்டான். தன் கைகளையே தலைக்கு அணையாக கொடுத்தான். 3 நாட்கள் இரவு பகல் இல்லாமல் பட்டினி கிடந்து சரணாகதி செய்தான். இதை ஞானம் கேள்விப்பட்டிருக்கோமா? ராமனே கடலரசனிடத்துல சரணாகதி. சயனேச்ச உத்தமாங்கேன சீதாயா சோபிதம் புரா பாலசூரிய பிரகாசைச்ச சந்தனீர் உபசோபிதம் கோசஹசிர பிரதாதாரம் ஹ்யுபதாய புஜம் மகத். ராமனுக்கு பெருமை சொல்றார். கோ சஹசிர பிரதாதாரம், 1000 பசுமாடுகளை ஒரு சேர தானம் கொடுக்கிறவராம். அப்படி தானம் கொடுத்த ராமன் எனக்கு தானம் வேணும், வழி வேணும் என்று கையேந்தி கொண்டு தன் கைகளையே அணையாக வைத்துக் கொண்டு சமுத்திரராஜனிடத்தில் சரணாகதி பண்ணுகிறார். விபீஷண சரணாகதி பலித்தது. ராமன் செய்த சரணாகதி பலித்ததா? மொத்தம் எத்தனை சரணாகதி ராமாயணத்தில் உள்ளது? அதில் எதது பலித்தது, எதது பலிக்கவில்லை? ஒரு அழகான ரிசர்ச் ஒர்க் அவசியம் பண்ணி பார்ப்போம். தற்போது புதுக்கோட்டை பிருந்தாவனம் ஆஞ்சநேய சுவாமியிடத்தை விடைபெற்றுக் கொண்டு புறப்படுவோம்.